Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா இந்த விடுபட்ட உறுப்பை காண்கங்கிறத நம்ம பார்க்க போறோம். இது வந்து ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன்ல கேட்கப்பட்ட வினாக்கள். சரியா? இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டினை பாருங்க. Seven eleven fourteen fifty three one twenty seven. இங்க என்ன இருக்குங்கிறத நம்ம இப்போ கண்டுபிடிக்கணும். ஃபோர் சிக்ஸ் எயிட் த்ரீ கொடுத்துருக்காங்க இல்லையா? இப்போ இதை என்ன செய்யலாம், இதை பார்த்தோன்னே நமக்கு இப்போ இது எல்லாத்தையும் ஸ்கொயர் பண்ணுங்க. ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்பது, நாற்பத்தி ஒம்பது பிளஸ் நாலு எவ்வளவு? ஐம்பத்தி மூணு. அதே மாதிரி பாருங்க, பதினொன்று இன்ட்டு பதினொன்று எவ்வளவு? ஒன் டுவெண்ட்டி ஒன், நூத்தி இருபத்தி ஒன்று. ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்பது, நாற்பத்தி ஒம்பது பிளஸ் நாலு எவ்வளவு நமக்கு? ஐம்பத்தி மூணு வந்துருச்சா? அதே மாதிரி பதினொன்று இன்ட்டு பதினொன்று நூத்தி இருபத்தி ஒன்று, பதினொன்று இன்ட்டு பதினொன்று நூத்தி இருபத்தி ஒன்று பிளஸ் ஆறு எவ்வளவு? நூத்தி இருபத்தி ஏழு வந்துருச்சா? அதே மாதிரி பதினாலு இன்ட்டு பதினாலு எவ்வளவு? நூத்தி தொண்ணூத்தி ஆறு. பதினாலு இன்ட்டு பதினாலு எவ்வளவு? நூத்தி தொண்ணூத்தி ஆறு பிளஸ் மூணு எவ்வளவு? நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. நம்மளுடைய ஆப்ஷன் சி. இதுதான் இதுக்கு சரியான ஆன்சர். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, இதெல்லாம் கொஞ்சம் பார்க்கறதுக்கு தான் நமக்கு கொஞ்சம் கிரிட்டிக்கலா தெரியும், பட் ரொம்ப ஈஸி தான், கொஞ்சம் யோசிச்சோம்னா போதும். சரியா? இப்ப அடுத்து இதை பார்த்தீங்கன்னா, இப்ப இதுதான் கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கும் நமக்கு. இப்ப இதையும் இதையும் நம்ம மல்டிபிள் பண்ணிட்டு ஃபோரால டிவைட் பண்ணா இந்த ஆன்சர் வருமா? Twenty eight into thirty six, இருபத்தி எட்டு இன்ட்டு முப்பத்தி ஆறு, ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு, மீதி நாலு, ரெண்டாறு பன்னெண்டு, பன்னெண்டு இன்ட்டு நாலு எவ்வளவு? பதினாறு, மூவெட்டு இருபத்தி நாலு, மீதி ரெண்டா, அடுத்து இருமூணு ஆறு, ஆறு ரெண்டோ எட்டு, எட்டு பத்து, பாக்கி ஒன்று, ஒன்பது பத்தா. இப்போ இதை நாலால டிவைட் பண்ண போறோம். இருநாங்க எட்டு, மீதி ரெண்டு, இந்த ஜீரோ இறக்கிங்க. ஐநாங்க இருபது, அடுத்து இந்த ரெண்டு எட்டு இருக்கா? எட்டுல எத்தனை நாலு இருக்கு? ரெண்டு, இருநாங்க எட்டு. அப்போ இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு வந்திருக்காமா? அதே மாதிரி இதையும் போட்டு பார்க்கலாம். முப்பது இன்ட்டு முப்பத்தி ரெண்டு, முப்பது இன்ட்டு முப்பத்தி ரெண்டு, ஜீரோ இரு மூணு ஆறு, மூணு ஒம்பது. இதை மல்டிபிள் பண்ணால் நமக்கு இதான் கிடைக்கும். இதை நாலால டிவைட் பண்ணுங்க. இரு நான்கு எட்டு, மீதி ஒன்று, இந்த ஆறு இறக்குங்க, நாலு நாலு பதினாறு, இந்த ஜீரோ இருக்கா? அந்த ஜீரோ தூக்கி இங்கே போட்டுங்க, அவ்வளோதான். இப்போ இரநூத்தி நாற்பது இருக்காமா? இதுக்கு இதுவும் ரைட். அப்போ அதே மெத்தட்ல அந்த இதையும் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ முப்பத்தி ஆறு இன்ட்டு பதினெட்டு, முப்பத்தி ஆறு இன்ட்டு பதினெட்டை பெருக்குங்க. நான் ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு, மீதி நாலு, மூவெட்டு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு இன்ட்டு நாலு எவ்வளவு?
இருபத்தி எட்டு, ஒரு ஆறு ஆறு, ஒரு மூணு மூணு, எட்டு பத்து பதினாலு, பாக்கி ஒன்று ஆறு. இதை நாலால டிவைட் பண்ண போறோம். ஒரு நாள் நாலு, மீதி ரெண்டு. இந்த நாலு அங்கே இறக்கணும்னா ஆறு நாலு இருபத்தி நாலு. அடுத்து எட்டு இறக்கணும். எட்டுல எத்தனை நாள் இருக்கு? ரெண்டு. நாலு ரெண்டு எட்டு. அப்ப நூத்தி அறுபத்தி ரெண்டு தான் நமக்கு சரியான விடை. இப்ப அடுத்த இது பாருங்க. இது வந்து இங்க பாருங்க, இந்த கொஸ்டின் வந்து சர்வீஸ் செலெக்ஷன் கமிஷன்ல வந்து ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்திருக்கு. இது ரெண்டாயிரத்தி இருபதுல வந்த வினா. அடுத்து பாருங்க ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்த வினா. அதாவது நமக்கு ஒவ்வொரு வருஷமும் வேற வேற மாதிரி நமக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஒரே மாடல்ல நமக்கு கொஸ்டின் கேட்கவே இல்லை. சரியா? அதனால நம்ம இதுல உள்ள எல்லா மாடலுமே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இது வந்து கிளாஸ் ஒன்னு, இந்த மெத்தட்ல கிளாஸ் ஒன்னு. இதுல இன்னும் இதேமாதிரி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுவோம். இதுல உள்ள இந்த இப்ப நம்ம போடுற இந்த அஞ்சு ஆறு மெத்தடு, இன்னைக்கு நான் வந்து அஞ்சு மெத்தட் நடத்திட்டு ஒரு மெத்தட் உங்களுக்கு ஹோம்ஒர்க் தர போறேன். இந்த ஆறு மெத்தட்ல நாளைக்கு திரும்ப இதே மெத்தட்ல நான் கொஸ்டின் நம்ம போட்டு பார்க்க போறோம். நம்ம ப்ராக்டிஸ் பண்ண பண்ண நமக்கு ஈஸி ஆயிடும். சரியா? ஸோ இதை பாருங்களேன். அஞ்சும் மூணு எவ்வளவு? எட்டு. நாலு ஏழு எவ்வளவு? கூட்டணும். அஞ்சு மூணு எட்டு, நாலு மூணு ஏழு பதினொன்னு. அப்ப பதினொன்னு இன்ட்டு எட்டு எவ்வளவு? எண்பத்தி எட்டு. அடுத்து இங்க பாருங்க, அஞ்சும் எட்டு எவ்வளவு? பதிமூணு. நாலு ரெண்டும் ஆறு எவ்வளவு? எட்டு. பெருக்குங்க. மூணு இருபத்தி நாலு, மீதி ரெண்டு, ஒரு எட்டு எட்டு, எட்டு ரெண்டா பத்து, நூத்தி நாலு வந்துருச்சா? அடுத்து இதே மெத்தடை இங்க ஃபாலோ பண்ண போறோம். ஓகே, இப்போ பாருங்க, அஞ்சு மூணு எவ்வளவு? எட்டுமா. ஏழும் எட்டும் எவ்வளவு? பதினஞ்சு. பதினஞ்சு இன்ட்டு எட்டு பெருக்குங்க. ஐஎட்டு நாற்பது, மீதி நாலு, ஒரு எட்டு எட்டு, எட்டு நாலும் பன்னெண்டு. அப்ப நூத்தி இருபது எங்க இருக்குன்னு பாருங்க, ஆப்ஷன் டி. அதுதான் நம்மளுடைய ஆன்சர். சரியா? இப்ப அடுத்த வினா பாருங்க. இப்ப பாருங்க, நம்ம ஆப்ஷன் வந்து டி ஒன் டுவெண்ட்டி, அதாவது நூத்தி இருபதுங்கிற நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம் இல்லையா? இதுல இன்னொரு மெத்தட்லயும் நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்ப வந்து நம்ம சொல்லித்தர மெத்தட்ல தான் நம்ம போடணும்னு அவசியம் இல்லை, நிறைய மெத்தட்ஸ். இப்ப பாருங்களேன், இந்த எயிட்டி எயிட் அதாவது எண்பத்தி எட்டுக்கும் நூத்தி நாலுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு? நூத்தி நாலுல எண்பத்தி எட்டை கழிச்சுனா மீதி எவ்வளவு? பதினாறு. அப்ப எண்பத்தி எட்டு பிளஸ் பதினாறு நூத்தி நாலு. நல்லா பாத்துங்க, எண்பத்தி எட்டு பிளஸ் பதினாறு எவ்வளவு? நூத்தி நாலு. பாருங்க, எட்டு ஆறு எவ்வளவு? நாலு, பாக்கி ஒண்ணு.
நூத்தி நாலா? இப்ப இதுல பதினாறை கூட்டுங்க. இந்த எண்பத்தி எட்டு பிளஸ் பதினாறு நூத்தி நாலு, நூத்தி நாலு பிளஸ் பதினாறு பத்து, பாக்கி ஒன்னு, நூத்தி இருபது வந்துருச்சா? அப்ப இந்த இடத்துல நமக்கு வர வேண்டிய ஆன்சர் முன்னூத்தி இருபது. சரியா? அப்ப இது ஒரு மெத்தட். அடுத்து பாருங்க, அடுத்த வினா பார்த்தோம்னா இது டூ தௌசண்ட் செவன்டீன்ல கேட்ட கொஸ்டின். மூணு ஏழு ரெண்டு நாலு எட்டு மூணு ஒன்னு ஏழு ஒன்னு ஆறு ரெண்டு, இந்த இடத்துல வர நம்பர் என்ன அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியாது. சரியா? இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம பெருக்க போடணும். ஏழு மூணு இருபத்தி ஒன்னு, ஏழு மூணு இருபத்தி ஒன்னு, இருபத்தி ஒன்னு இன்ட்டு ஏ நாலு ரெண்டு எட்டு, எல்லாத்தையும் பெருக்குங்க. ஒரு எட்டு எட்டு, ரெண்டு எட்டு பதினாறு, நூத்தி அறுபத்தி எட்டா? இப்போ இங்கேயும் அதே மாதிரி பாருங்க, மூவெட்டு இருபத்தி நாலு இன்ட்டு ஒரு ஏழு பெருக்குங்க. நா நாலு ஏழு இருபத்தி எட்டு, மீதி ரெண்டு, ரெண்டு ஏழு பதினாலு, பதினாறு, நூத்தி அறுபத்தி எட்டா? இப்போ இதுக்கும் அதே தான் நமக்கு வரணும். சரியா? இப்போ பாருங்க, ஓரார் ஆறு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு எக்ஸ், இந்த இடத்துல என்னன்னு தெரியாதனால நம்ம இதை எக்ஸ் எடுத்துக்கலாமா? ரெண்டு இன்ட்டு எக்ஸ் ஈக்குவல் டு நமக்கு என்ன ஆன்சர் வருது? எல்லாத்துலயுமே நூத்தி அறுபத்தி எட்டு வருது. அப்ப இது எல்லாம் ஒன்னு ஆறு ரெண்டு இந்த எக்ஸ் எல்லாத்தையும் பெருக்குனா நமக்கு நூத்தி அறுபத்தி எட்டு வரணும். அப்ப நமக்கு எக்ஸ் தான் வேணும். இந்த நம்பர் நமக்கு தெரியாது, நூத்தி அறுபத்தி எட்டு. இப்ப இது கூட இது எல்லாமே பெருக்கல இருக்கு. அப்ப ஈக்குவல் வந்து போனா வகுத்தலுக்கு போகுமா? ஆறு இன்ட்டு ரெண்டுன்னு போட்டுக்கலாமா? பாருங்க, ஒரு ரெண்டு ரெண்டு, ஒன்பது ரெண்டு பதினெட்டு, அடுத்து நாலு ரெண்டு எட்டு. இப்ப இது இந்த ஆறால வகுத்துருங்க. ஓர் ஆறு ஆறு, மீதி மூணு. இப்ப பாருங்கம்மா, இந்த இடம் தப்பு பண்ணிட்டோமா, சாரிம்மா. இங்க பாருங்க, இந்த இடம் வந்து எட்டு ரெண்டு தானே பதினாறு, எட்டு ரெண்டு பதினாறு, நாலு ரெண்டு எட்டு. சரியா? இப்ப பாருங்க, அடுத்து ஓராறு ஆறு, மீதி ரெண்டு, நாலு ஆறு இருபத்தி நாலு. அப்ப பதினாலு தான் நமக்கான ஆன்சர். இந்த இடத்துல என்ன நம்பர் வந்திருக்கணும் நமக்கு? பதினாலு வந்திருக்கணுமா, ஆப்ஷன் சி. சரியா? இப்ப அடுத்த கொஸ்டின் பாருங்க, இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்த வினா. பாருங்க, இதுவும் சிம்பிள் கொஸ்டின் தான். ரெண்டு மூணு எட்டு நாலு அஞ்சு பத்து ஆறு ஏழு பன்னெண்டு, இங்க முப்பத்தி ரெண்டு, இங்க ஐம்பது, இங்க உள்ள நம்பர் தான் நம்ம கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்ப பாருங்க, பாருங்களேன், நாலு ரெண்டு எத்தனைமா? நாலு ரெண்டு எட்டுமா. அதே மாதிரி பாருங்க, ஆறு நாலு எவ்வளவு? ஆறு நாலு இருபத்தி நாலு. அப்ப எட்டையும் இருபத்தி நாலையும் கூட்டினா நமக்கு என்ன வருது? நாலு எட்டு எவ்வளவு? நாலு எட்டு எவ்வளவு? பன்னெண்டு, பாக்கி ஒண்ணு மூணு, முப்பத்தி ரெண்டு வந்துருச்சா? அதே மாதிரி இது இது இருக்குங்க, மூவஞ்சு பதினஞ்சு, ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சு கூட்டுங்க, பத்து பாக்கி ஒண்ணு, நாலு ஒண்ணு அஞ்சு, ஐம்பதா வந்திருக்குது ஆன்சரு. அப்போ அதே மெத்தட்ல இதையும் போடுங்க. எட்டு இன்ட்டு பத்து எண்பது, பன்னெண்டு இன்ட்டு பத்து நூத்தி இருபது, ஜீரோ பத்து பாக்கி ஒன்று ரெண்டு, இரநூறு ஆன்சர். அப்ப இந்த இடத்துல நமக்கு என்ன வந்திருக்குன்னா ஆப்ஷன் சி இரநூறு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்த வினா. சரியா? இப்ப பாருங்க, அடுத்து உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் வினா தரேன். இப்ப இந்த வினா வந்து உங்களுக்கான ஹோம்ஒர்க். எப்போதுமே ஒருத்தவங்க நடத்தும் போது இது இவ்வளோ தானா, இவ்வளோ ஈஸியா அப்படின்ட்டு நீங்க விட்டுறக்கூடாது. சரியா? ஈஸியா தான் தோணும். அடுத்தவங்க நடத்தும் போது நம்ம போட்டு போட்டு பார்க்கும்போது தான் அதுல உள்ள டிஃபிகல்ட்டி நமக்கு புரியும். அதனால நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஹோம்ஒர்க் செம்ம அவாய்ட் பண்ணாதீங்க. சரியா? ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்ததுக்கு போயிடாதீங்க. அதனால இதை வந்து ஹோம்ஒர்க் செம்ம முக்கியமா போட்டு பாருங்க. இதுல ஏதாவது டவுட்னா என்கிட்ட கேளுங்க. இப்ப பாருங்க, ஆறு ஆறு எட்டு அஞ்சு ஏழு அஞ்சு நாலு மூணு, இந்த இடத்துல என்ன நம்பர் வரும்ன்றது எனக்கு தெரியாது. அதுதான் நம்ம இப்ப கண்டுபிடிக்கணும். அடுத்து நாலாவது உறுப்பு, ஒவ்வொன்றிலையும் நாலாவது உறுப்பு வந்து நூத்தி இருபது, நூத்தி இருபத்தி ஆறு, முன்னூத்தி இருபதுன்னு இருக்கு இல்லையா? அப்போ ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஏ வந்து நாலா, பி எட்டா, சி ஆப்ஷன் பன்னெண்டா, ஆப்ஷன் டி வந்து பதினாறா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகே, நல்லா ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. இதோடைய அடுத்த வகுப்பை நாளைக்கு பார்ப்போம். Thank you, all the best.